கோயம்பத்தூர் ERcc கிரிக்கெட் team Gopinath மற்றும் ரூபன். ஃபஸ்ட் ரூபனுக்கு மோட்டிவேஷன் கொடுக்க சொல்லக்கூடிய உங்கள் டீம். நிறைய டாட் பால் வைக்கிறீங்களாமா ஓப்பனிங் பேட்டிங்கில் போயிட்டு? ஓப்பனிங் பேட்டிங்கில் நிறைய டாட் பால் வச்சு அடிக்கிறதுக்கும் அனுப்புவாங்க, இல்லைன்னா பாலை தள்ளி விட்டு ஓடுறதுக்கும் கண்டிப்பாக உங்களை அனுப்புவாங்க. உங்களோட இடத்த நிர்ணயம் பண்ணுறதுக்கு யாரும் குத்தம் சொல்லாத அளவுக்கு உங்களோட பேட்டிங் வலுப்படுத்த வாழ்த்துக்கள். வலுப்படுத்திக்கிங்க. நிறைய டாட் வச்சுட்டு ஒரு 10 நாள் டாட் வச்சுட்டு அப்புறம் அதுக்கு மேலே ஆடலான்னு பிளான் பண்ணுவீங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. 10 பால் டாட் வைக்கும் போதே அடுத்த பால் அவுட் ஆயிரும், கஷ்டம். சரிங்களா? ஏன்னா நிறைய டீமில், ஏகப்பட்ட டீமில் இறங்குறதுக்கே இடம் கிடைக்கிறதில்ல. 6வது டவுன், 7வது டவுன், 8வது டவுன் ஒரு ஓப்பனிங் இறக்கி விட்றாங்கன்னா நம்ம மேலே நம்பிக்கை வச்சு இறக்கி விட்றாங்க. அந்த இடத்த பாதுகாப்பாக வச்சுட்டு பாலை மேக்ஸிமம் சிங்கிள் அடிங்க, இல்லை அடிங்க. சரிங்களா? ரொம்ப பால் டாட் பண்ணாதீங்கடா, மேட்சுக்கு தோக்கறதுக்கு உண்டான விஷயம் உங்கள் கிட்ட இருந்து வந்துடும். பவுலிங் வந்துட்டு நிறைய நோ பால் வருதுங்களாமா உங்களுக்கு. நீங்கள் ஆல்ரவுண்டு திறமையான ஆள், பேங்க்கில் ப்ரொஃபஸராக இருக்கிறீங்களாமா. சரிங்களா? ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க. உங்கள் அதாவது நீங்கள் ஆல்ரவுண்டர் திறமையான ஆள். அந்த மைண்ட் வந்து செப்பரேட்டாக வைக்க முடியும். சரிங்களா? அதனால் செப்பரேட்டாக வச்சுட்டு எந்த நேரத்தில் பேட்டிங்னா பேட்டிங் ஞாபகமாக இருங்க, பவுலிங்னா பவுலிங் ஞாபகமாக இருங்க. கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் வார்ம் அப் பண்ணுங்கள். கொஞ்சம் ஓடுறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுறீங்கன்னு சொன்னாங்க. அடிச்சுட்டு ஓடுறதுக்கு சிரமப்படுறீங்களாமா, கொஞ்சம் வீட்டில் வார்ம் அப் பண்ணுங்கள், எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ஸ்கிப்பிங் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஃபுல்லப்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் உடம்பு இன்க்ரிமெண்ட் ஆகுது, உங்களுக்கு ஓடுறதுக்கு ஏதுவாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு டாட் வைக்க வேண்டாம், சிங்கிள் எடுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. கிடைக்கிற ஏதுவான பாலை அடிங்க. சரிங்களா? கோபிநாத் தம்பி, நீ பவுலிங் பயங்கரமாக இருக்குதாம்மா. பேங்க்கில் மேனேஜர் இருக்கிறீங்களாம்மா, பவுலிங் சூப்பராக போகிறாங்களாம்மா, சூப்பர், அது மாதிரி நல்லான்ட்டாங்க. நீங்களும் ஆல்ரவுண்டர் தான். சரிங்களா? ஒன் டவுனு இந்த ஒரு 5 மேட்ச்சு நல்லா விளையாடலையாம்மா. ஏன் நல்லா விளையாடல அப்படிங்கிறத ரொம்ப நேரம் திங்கிங் பண்ண வேண்டாம். எவ்வளோ பெரிய ஃபார்மான ஆளுக்கு மேட்ச்சு ஒவ்வொரு மேட்ச்சு கஷ்டப்படும். இந்த மேட்ச்சு நல்லா விளையாடணும், அந்த மேட்ச் அதை விட விளையாடணும், இந்த மேட்ச் இதை விட விளையாடணும், இந்த மேட்ச் அதை விட விளையாடணும்னு பிளான் பண்ண வேணாம். எப்பவுமே யதார்த்தமாக எப்படி விளையாடணுமோ அப்படி மெதுவாகவே மேக்ஸிமம் தள்ளி விட்டு சிங்கிள் சிங்கிளாகவே தள்ளி விட பாருங்க. தள்ளி விட்டு விளையாடுங்க. இந்த வாரம் மேட்ச்சில் 2 பேரும் ஆல்ரவுண்டர் தான், நீங்களும் ஆல்ரவுண்டர் தான். பெஸ்ட் பவுலராக இருக்கிறனால கோபிநாத் நீங்கள் வந்து உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. பவுலிங் எப்படியோ பேட்டிங் அதே மாதிரி தள்ளி விட்டு ஏன் ஃபார்ம் அவுட் ஆகுதுங்கிறத பிளான் பண்ணி மேக்ஸிமம் தள்ளி விட்டு தள்ளி விட்டு விளையாடுங்க. இந்த வாரம் நீங்கள் 50 ரன் அடிக்கணும். 100 ரன் ஆல்ரெடி அடிச்சுக்கிறீங்களாமா. 100 ரன் பிளான் பண்ண வேண்டாம், அந்த மாதிரி 10 ரன் பிளான் பண்ணுங்கள். அந்த 10 ரன் எப்படி அடிக்கணுமா, இழுத்து அடிக்காமல் மெதுவாக சிங்கிள் போட்டுங்க. 10க்கு 10 ரன் அடிச்சிங்கன்னா இந்த வாரம் நீங்கள் 10 ரன் அடிச்சிங்கன்னா 50 ரன் அடிக்கிறது உறுதி. அதுக்கு உண்டான மன தைரியம் உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? ஃபார்ம் அவுட் தூக்கி அக்கடை போடுங்க, 10 ரன் பிளான் பண்ணுங்கள். எப்படி ஃபார்ம் அவுட் தூக்கி அக்கடை போடுங்க, 10 ரன் பிளான் பண்ணுங்கள். இந்த மேட்ச்சில் நீங்கள் 50 ரன் அடிப்பீங்க இந்த வாரம். சரிங்களா? நல்லா விளையாட இருவருக்கும் நல்லா விளையாட வாழ்த்துக்கள் தம்பி. நன்றி.